ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நேற்று அலுவலகத்துக்கு வர முடியல, ஒரு சொந்த வேலை, வெளியில் போக வேண்டியதாக இருந்தது. நிறைய தகவலை சொல்ல முடியல. அதில் முக்கியமான ஒரு தகவல் வந்து நம்ம பேச வேண்டிய ஒரு தகவல். ஈழத்து பெண் ஒருவர் ஐயா முதலமைச்சர் Stalin அவர்களை பார்த்து அப்பா அப்படின்னு எழுதி ஈழ மகள் சாரா அப்படின்னு போட்டது வந்து பெரிய அளவில் பேசுபொருள் ஆகியிருந்தது. இது சரியான ஒரு போக்கா அப்படின்னு ஒரு பெரும் விவாதமும் ஓடிட்டு இருந்தது. பொதுவாக அந்த ஈழத்து அகதிகள் இங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த அரசு இங்கே என்ன இருக்க இருக்கக்கூடிய அரசு என்னென்னலாம் செய்துட்டு இருந்தது, அவர்கள் அகதியாக வர வேண்டிய ஒரு அவசியம் என்ன என்ன அப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளாக இருக்கிறது. பிள்ளையை கில் கிள்ளி விட்டவனே தொட்டில் ஆட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பழமொழி கிராமத்தில் சொல்லுவாங்க. இது அத்தனைக்கும் காரணம் இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு. ஒரு தமிழ் இன உணர்வு அடிப்படையில் இங்கே ஆட்சியாளர்களாக இருந்தவர்கள் சரியானவர்களாக இருந்திருந்தால் ஒரு இன அழிப்பு வந்திருக்காது. தொடர்ச்சியாக அந்த இனத்தின் மீது ஒரு சிங்கள பேரினவாதம் ஒடுக்குமுறைகளை ஏவி விட்டிருக்காது. அதற்கு வேண்டிய மிக பெரும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இந்திய ஒன்றிய அரசுக்கு பெரும் அழுத்தத்தை கொடுத்து தமிழ்நாடு இங்கே இப்படியான விடயங்களை நம்ம கவனமாக கவனக்குறைவாக விட்டால் தமிழ்நாடு கொந்தளிக்கும்ன்ற ஒரு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாமல் விட்டதனுடைய விளைவு அங்கே அடுக்கடுக்காக வந்து இங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் அகதிகளாக வந்து இருந்தார்கள் என்ற அந்த அரசியல் புரிதலை நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு வருவோம். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை பேசணும். செல்வி ஜெயலலிதாவை அந்த கட்சியினர் சேர்ந்தவர்கள் பரவலாக அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிட்டு இப்போ எல்லாருமே அம்மா அப்படின்னு தான் அவங்க பேசுவாங்க. அப்புறம் அம்மான்ற பேரில் திட்டம்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா Stalin அவர்கள் வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்களுக்கு கட்டடம்லாம் கட்டுறாங்க. அதனால அந்த கட்டடத்துக்கு பேரே வந்துட்டு அப்பா கட்டடம், அப்பா நூற்றாண்டு, அப்பா நூற்றாண்டுன்னு சொல்ல முடியாது இவருக்கு. கலைஞர் நூற்றாண்டுக்கு பதிலாக அவர்த்து இருந்துட்டாருன்னு நிறைய முக்கியமாக வச்சுட்டோம். இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் அப்பா பேரில் நீங்கள் ஒரு கட்டடத்தை உருவாக்கி வேணால் உங்களுடைய அப்பா ஆசையை நீங்கள் தீர்த்துக்கலாம். இப்போ அந்த அம்மாவை எல்லாமே அம்மா அப்படின்னு சொன்னாங்கனாக்கா இவ உங்களை அப்பா அப்படின்னு கூப்பிடணும், இவர் அங்கிள் கூப்பிடணும்னா அங்கிள் பேரில் நீங்கள் ஒரு கட்டடம் கட்டி இன்னொரு திட்டம் கொண்டு வந்து போயிட்டே இருக்கலாம். அதை மாற்ற முடியாது. அங்கிள் திட்டம், அம்மா உணவகம் மாதிரி அப்பா உணவகம் மாதிரி வேறு எதனா நீங்கள் ஒன்று கொண்டுட்டு வரலாம் புதுசாக. அது அப்பா பேரில் அப்படியே இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? முதல்ல உங்கள் கட்சியை சேர்ந்தவர்களே உங்களை வந்து அப்பாவாக ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. நீங்கள் வந்து அப்படி ஒன்றும் விசாலமான பெரிய அரசியலுக்குள்ளே நீங்கள் வந்து பெரிய தியாகத்தெல்லாம் செய்தவங்க இல்லை. மக்கள் உங்களை முன் வந்து பெருந்தலைவரை வந்து கொண்டாடியதை போல், முன்னாடி இருந்த தலைவர்களை கொண்டாடியதை போல், இல்லை எம்ஜிஆர் அவர்களை கொண்டாடியதை போல், கலைஞர்களையும் கலைஞரையும் கூட நிறைய நேரத்தில் கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனாலும் உங்களை அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் தான் பேசிட்டு இருக்கிறீங்க, ஒரு டீமை வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க. இப்போ அந்த அடிப்படையில் ஒரு அகதி முகாம் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் சுதந்திரமாக எதுவும் பேச முடியாது, அரசியலை முன்னெடுக்க முடியாது, அதிகாரத்தின் கீழே தான் இருக்கணும். இம்முன்றாக்கா ஒரு மாதிரியான பாய்ச்சல் அங்கே போகும். ஏன்னு என்ன ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ஒரு அடக்குமுறை அங்கே உள்ளே போகும். முகாம்களாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஈழ அகதிகள் எழுபத்தி ஐந்தாயிரம் பேர். கடந்த ஆண்டு ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்பாக கேள்விப்பட்ட தகவல் அது. எழுபத்தி ஐந்தாயிரம் ஈழ உறவுகள் இங்கே வந்து அகதிகளாக இருக்கிறாங்க. அதில் முப்பது முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து வந்தவங்களே இருக்கிறாங்க. அப்படி வந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வந்த ஒருவருடைய மகள் தான் இந்த சாரா என்கிற பெண். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமே, மற்ற மாவட்டங்களை விட திருவண்ணாமலை மாவட்டங்கள் வந்து பதிமூணு கேம்ப் இருக்குதாங்க. சின்னதும் பெருசுமாக ஒரு ஏழு ஏழு ஒரு எழுபது குடும்பம், எண்பது குடும்பம், நூறு குடும்பம் அப்படின்ற மாதிரி பதிமூணு முகாம்கள் அங்கே இருக்குது, ஈழ அகதிகளுக்கான முகாம். அதுக்கு அடுத்தது வெள்ளூரில் வந்து இருக்குது. மற்ற இடங்கள்லாம் சென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் ஒன்று ரெண்டு இருக்குது, சென்னைக்குள்ளே ரெண்டு இருக்குது, இப்படி தான் இருக்கும் எல்லா இடத்துலையுமே. ஆக எல்லா முகாம்லேயும் இருக்கக்கூடிய ஈழத்து உறவுகள் எழுபத்தி ஐந்தாயிரம் பேர். அதை தவிர ரெண்டாயிரத்துக்கு ஒன்பதுக்கு பிறகு வந்தவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டு வந்தவங்க நிறைய பேர் வந்துட்டு வெளியில் தங்கிட்டு இருக்கிறவங்க, காவல் நிலையத்தில் பதிவு செய்துட்டு முறையாக தங்கியிருக்கிறவங்க மட்டும் இருபத்தைந்தாயிரம் பேர். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஈழ அகதி உறவுகள் இங்கே இருக்கிறாங்க. இவங்க இந்த அரசின் மீது, இந்த அரசினுடைய செயல்பாடுகள் மீது தங்களுக்கான ஒரு விமர்சன கருத்தை வைக்க முடியாது. வச்சிட்டாங்கன்னா நாளைக்கே இங்கே ஒரு நெருக்கடி கொடுத்து இங்கேருந்து அவங்க வெளியேற்றுவதற்காக, அப்புறப்படுத்துவதற்காக வேறு ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடி கொடுப்பதற்கான ஒரு அரசியல் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க தான் இந்த மக்கள். இவங்களுக்கான பல கோரிக்கைகள் பல ஆண்டு காலமாக இருக்கிறது. திமுக அரசு வந்த பிறகு ஒரு விஷயம் என்ன செய்யுதுன்னா, இந்த ஈழத்து உறவுகளுக்கு வீடுகளை கட்டி தருவதற்கான ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறோன்னு அதை ராவணாவில் அப்போ பாராட்டியிருந்தோம் ஐயா Stalin அவர்கள். இப்போ அப்படியான வீடுகள் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கொடுத்து ஒப்படைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி கட்டி முடிக்கப்பட்ட ஒரு முகாம் தச்சூர் முகாமில் தான் அந்த ஈழத்து பெண் சாரா இருக்குது. அவங்க அப்பா காலத்தில், அப்பா வந்து ஒரு முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்திருக்கிறாங்க. அந்த பெண் பிறந்து வளர்ந்தது முழுக்க முழுக்க டிகிரி முடிச்சது முழுக்க முழுக்க இங்கே தான். அதனால் நல்லா எங்கள் எங்கள் வட்டார மொழி தான் பேசுது, திருவண்ணாமலை வட்டார மொழின்னொன்னே பாருங்க சந்தோஷம் வருது பற்றி எங்களுக்கு. அந்த மாதிரி அந்த ஈழத்து சாயல் அந்த பாப்பாவுக்கு இல்லை, சாராவுக்கு வந்துச்சு, கிடச்சிது, கொடுத்தாங்க, போனாங்க. இப்படி தான் அந்த முழுக்க அந்த ஒரு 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 துணுக்காவது இருக்கும் அந்த ஈழத்து அடையாளம், அந்த மொழி ஸ்லாங்குன்னு சொல்லுவாங்களே, அந்த உரையாடல் வந்து கொஞ்சம் அது துளி கூட இல்லை. அந்த அது முழுக்க முழுக்க இங்கே பிறந்து வளர்ந்துருக்குது. இருந்தாலும் அப்பா அம்மா பேசும்போது அதுலேருந்து சில வார்த்தைகளை எடுத்துக்குவாங்கல்ல, அது கூட இல்லை அந்த சாராவுக்கு. என்ன நடந்தது இப்படியான ஒரு சூழ்நிலையில் அவங்க எதுவும் பேச முடியாது. நிறைய கோரிக்கைகள் இருக்குது ஈழத்து அகதி உறவுகளுக்கு, ஒன்றும் பேச முடியாது, குமுறிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கணும். ஏன்னா சிக்கல் வரும். அது அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் ஒரு கோரிக்கை வைத்து அவங்க போராடலாம் முடியாது, கேட்டலாம் முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற அவங்களுக்கு வந்துட்டு ஒரு முகாம் ஒன்று, அதாவது ஆன்லைன் மூலமாக பயிற்சி முகாம்னு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா அரசுலையுமே எல்லா படித்த இளைஞர்களுக்கும் மாவட்ட வாரியாகவும் மற்ற தொழில்துறை வாரியாகவும் நிறைய பயிற்சி முகாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறத விட என்னோடய தொழிலை கற்றுக்குங்க, தொழில் முனைவராக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி முகாம். அப்படி ஒரு முகாமுக்கு இந்த பெண் வந்து உள்வாங்கப்பட்டிருக்குது சாரா. அதற்கு டைலரிங் வந்து இருக்குது, டிசைனிங், அந்த துணி ஆடைகள் வடிவமைப்பில் வந்து ஒரு ஆர்வம் இருந்திருக்குது. அதற்காக அதை வந்து படித்து தைக்கிறது போகிறது வரதெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கப்ப அதுக்குள்ளார ஒரு கஷ்டம் எல்லாருக்குமே இருக்கும். நான் கற்றுக்கிட்டேன், ஆனால் என்கிட்ட மிஷின் இல்லை. அப்புறம் எனக்கு ஆர்டர் கொஞ்சம் கொஞ்சமாக மூணாவது ஆர்டர்லேயே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் வந்துச்சுன்றது இது ஒரு பெரிய விஷயம் போல் இருக்குது திமுக அரசுக்கு. தேடி பிடிச்சி கொண்டு வந்து மேடையில் வச்சு வெற்றி பெண்கள் அந்த அவங்க ஜெயிச்சிட்டாங்களாம் லைஃப்பில். அது வந்து சொல்லுது, முதல்ல ஒரு ஆர்டர் வந்தது ஐநூறுரூபா, எனக்கு அதில் போதிய வருமானம் கிடைக்கல. ரெண்டாவது ஒன்று ஆர்டர் வந்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னவோ, அதில் இரநூறுவா கிடச்சிது. இப்போ பதினஞ்சாயிரரூபா ஜாக்கெட் தைக்கக்கூடிய ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதில் கணிசமாக எனக்கு ஒரு லாபம் வரும், முன்பணமாக ஐந்தாயிரம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. இது போல் லட்சக்கணக்கான பெண்கள் சுயமாக ஆன்லைன் மூலமாக தெரிந்தவர்கள் மூலமாக பயிற்சி எடுத்துக்கிட்டு கற்றுக்கிட்டு எல்லா தொழிலையும் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அவங்கவுங்க வெற்றி பெற்று அவங்க சுய காலில் நிற்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பாராட்டு விழா யார் நடத்துறது? சுயமாக அவரவர்கள் முயற்சியெல்லாம் ஆன்லைனில் பார்த்து, இன்றைக்கி அப்படிலாம் இல்லை, நிறைய யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டு அப்படி வந்த லட்சக்கணக்கான பெண்கள் இருக்கிறாங்க. ஏதோ இவர்கள் வந்து இந்த வெற்றி பெண்கள் வந்துட்டாங்கன்னா அதுக்கு ஒரு விழா, அதுக்கு ஒரு அரிப்பு, இது என்னன்னே தெரியல எனக்கு. அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறது ஒரு பெரிய மாற்றம். அதற்காக திமுக அரசை ஐயா மு க Stalin ஐ பாராட்டலாம். அது மக்களோட வரி பணத்திலிருந்து நீ எடுத்து கொடுத்துருக்கிற செலவு. அது உங்கள் வீட்டு காசை எடுத்து ஒதுக்கி நீங்கள் வச்சுக்கிற பல லட்சம் கோடிகள்லேருந்து ஒரு லட்சம் கோடி கிட்டத்தட்ட ஒதுக்குனாலும் கூட இந்த எழுபத்தஞ்சில் ஒரு லட்சம் மக்களுக்கு வேண்டிய உதவிகளெல்லாம் தாராளமாக செய்திட முடியும். அது நீங்கள் செய்ய வேணாம். மக்களோட வரி பணத்திலிருந்து எடுத்து செய்றீங்க. அதில் என்ன உங்களுக்கு தம்பட்டம்? பெண்கள் எல்லாம் மேடையில் ஏற்றி வெற்றி பெண்கள் இவர்கள் இந்த அரசு இப்படி ஒரு பயிற்சி கொடுத்தது, காலங்காலமாக பயிற்சி கொடுத்துட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கொஞ்சம் முனைப்பு எடுத்திருக்கிறீங்க, முறைப்படுத்தி இருக்கிறீங்க. அதை முறைப்படுத்துறதை உள்ளே கொண்டு வந்து அதை வந்து ஃபார்மேட் பண்ணி அவர்களை வந்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு வேணும் இல்லை, அதுக்காக இவ்வளோ பெண்கள் வந்தார்கள் அப்படின்னு சொல்கிறத வச்சு நீங்கள் காட்டி பேசுகிறீங்க. இதுக்கு ஒரு விழா, இந்த மாதிரியான விழாவில் தான் அந்த ஈழத்து சகோதரியை வந்து பேசியிருக்குது, அந்த பெண்ணு வந்து பேசியிருக்கு சாரா. அது வந்து கலந்துக்கிட்ட நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறது வரைக்கும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீ ஜெயிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பயிற்சி கற்றுக் கொடுத்துருக்க அரசு சரி, கட்டாயப்படுத்தி கொண்டு வந்து ஈழத்து உறவும் என்னை அப்பாவாக ஏற்றுக்கொண்டது அப்படின்னு நீங்கள் காட்டுற ஒரு ப்ளே பண்ணுற அந்த இடம் நாடகம் இருக்குல்ல, இது ஃபோர்ஜரின்னு சொல்கிறேன். இதுதான் வந்து ஃபோர் டுவெண்ட்டின்ற ஏமாற்று மோசடி. மக்களுக்கு நீங்கள் செய்யறது ஏதோ உங்கள் வீட்டு பணத்துலேருந்து செய்யலை, ஒரு மக்களுக்கு செய்கிறீங்க. அந்த திட்டம் வந்து வரணும்னு எங்களால் தான் இவர்கள் வந்து விட்டாலும் கொண்டு வந்தாக்கா எங்களால் தான் நீங்கள் முதலமைச்சராக உட்காந்துட்டு இருக்கிறீங்க ஐயா Stalin அவர்களே. அதை சொல்லி காட்டலாமா? மேடை போட்டு, மக்கள் மேடை போட்டு நாங்கள் இவருக்கு முதலமைச்சர் வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டலாமா? அதை எங்கள் வரி பணத்திலிருந்து இவர் காரில் வலம் வந்து கொண்டிருக்கிறார், தமிழ்நாடு முழுக்க சுற்று சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார், எங்கள் வரி பணத்திலிருந்து வேலையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, எங்கள் வரி பணத்திலிருந்து ஒரு துறை வாரியாக இவ்வளவு ஊழல் பணத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நாங்கள் பேசிட்டு பேசிகிட்டு இருக்கிறோமே. அதை கட்டி கொடுத்துருக்கீங்க, பாராட்டக்கூடிய ஒரு விஷயம், ஓகே சரி. தொழிலை சொல்லி கொடுத்துருக்கீங்க, ஓகே. அதுக்கு அந்த ஈழத்து உறவை கொண்டு வந்து மேடையில் நிறுத்தி அங்கே ஒரு ப்ளே பண்ணுறீங்க பாருங்க நாடகம், இதுதான் மோசமானதுன்னு சொல்ல வரேன். அதை வந்து முதல்வருக்கான புரோட்டோகால்னு ஒன்று இருக்குது. மேடையிலேருந்து ஒன்று அப்படி தன்னிச்சையாக ஓடி வந்து உங்ககிட்ட வந்து அப்பான்னு சொல்லி காலில் உடனே விழுந்து தொட்டு கும்பிட்டுட்டு எழுந்து நின்று நான் ஸ்கிரீன் இது கொடுத்துருக்கேன், எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கேன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னுலாம் சொல்லிட முடியாது. நீங்கள் ட்ரையல் பார்த்துருக்கீங்க, சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு தோணுது எனக்கு. அந்த மாதிரிலாம் புரோட்டோகாலை மீறி ஒரு முதலமைச்சருக்கு நீங்கள் வர முடியாது. முன் அனுமதியெல்லாம் இப்படி பிளான் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் செய்து இந்த அரிப்பு வேணுமா உங்களுக்குன்னு கேட்குறேன். முதலமைச்சர் ஏறி வரும்போது பட்டுன்னு எப்படி உள்ளே விட்டுருவாங்க அவங்க? என்ன தான் அவங்க செக்யூரிட்டி ஏற்கனவே வந்து ஒவ்வொருத்தராக நீங்கள் தணிக்கை செய்து எல்லாத்தையும் சோதனை செய்து விட்டுருந்தாலும் கூட இந்த மாதிரி நடக்குது ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சியில் யாரோ ஒருத்தர் வராங்க, டக்குன்னு ஒரு அசம்பாவிதம் பண்ணுறாங்க, புரியுதுல உங்களுக்கு? அந்த மாதிரி நடந்ததுனாக்கா பாதுகாப்பு பொறுப்பு என்னன்னு ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? என்ன நாடகம் நடக்குதாங்க? இது ட்ரையல், உங்க நீங்கள் ஒரு நாடகம் நடத்துறீங்க, அவ்வளோதான் விஷயம். இல்லைன்னா பாதுகாப்புக்குன்னு ஒன்று இருக்குது, செக்யூரிட்டி இதுன்னு அடுக்குன்னு ஒன்று இருக்குது. வரும்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பார். என்னத்துக்காக போகிற திடீர்னு என்ன அந்த மாதிரி உடனே ஓகே சொல்லு இந்த மாதிரி விஷயம்னா அப்புறம் அவர் அங்கே சொல்லுவார், வர சொல்லுன்னா வரலாம். அந்த மாதிரியாவது ஸ்கிரிப்ட் மாற்றி இருக்கலாம், அது கூட கிடையாது. உணர்ச்சி வசப்பட்டுச்சா மேடையிலேருந்து இறங்கி ஓடி வருதான், ஓடி வந்து காலில் விழுதான். எவ்வளோ கொடூரமான ஒரு புத்தி இது. நீ எந்த இனத்தை அழித்த கும்பல் நீங்கள் சொல்லுங்கள். இந்த இனம் அதன் பேரில் அழிக்கப்பட்டதுக்கு காரணமே நீங்கள் தானே. முதல்ல மக்கள் எழுச்சி வந்த போதெல்லாம் அடிக்க அடிக்க ஆயிரக்கணக்கான பேரை சிறைக்குள்ளே தடுத்து பொறியாளர்கள், மருத்துவர்கள், பட்டதாரி இளைஞர்கள் எத்தனை ஆயிரம் பேரை நீங்கள் சிறையில் சிறைப்படுத்தியிருக்கீங்க இந்த இன எழுச்சிக்காக வேண்டி. அங்கே போரை தடுத்து நிறுத்த அது மட்டுமே தான் கேட்டாங்க. நீயும் கூட வந்து திமுக பக்கபலமாக நின்றுட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்தியா அன்னைக்கு நடுங்கி இருக்கும் கட்டாயம். இதை நான் சொல்லலை, போர் முடிந்த பிறகு கோத்தபய ராஜபக்சே அந்த மகிந்தா கும்பல் தான் சொல்லுது, தென்னிந்தியாவை கண்டு தான் நாங்கள் அஞ்சி கொண்டிருந்தோம், நல்ல வேளை அப்படி எதுவும் நடக்கவில்லை. அப்படி எதுவும் நடக்கவில்லை என்பதற்கு karunanidhi செய்த துரோகம், பச்சை துரோகம் அங்கே இருக்குது. இதுதான் விஷயம். ஒரு எழுச்சி வந்திருந்து இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்திருந்தால் இந்தியா எங்களுக்கு நெருக்கடி கொடுத்துருக்கும், போர் நின்றிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். நாங்கள் அப்படி எதுவும் நடக்குமான்னு பயந்துக்கிட்டே இருந்தோம், நடக்கலைன்னாங்களே. இதில் தான் நிற்குது. ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அடித்த கும்பல் இல்லை, அங்கே தான் வச்சாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கான பதவிக்கும் ஊழல் பணத்துக்குமாக அந்த மக்கள் படுகொலை ஆகட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு ஒத்துழைச்சிருந்தீங்க. எங்களுக்கு பதவி கிடைச்சா போதும், பணம் கிடைச்சா போதும்னு. இப்படி ஒரு அதிகார தலைமை எந்த இனத்துக்குமே கிடைச்சிருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுக்கு கிடைச்சிது. கலைஞர் செய்த துரோகம் அது. ஒரு இனம் அழிக்கப்பட்டுருச்சு, ஒரு ஒரு விடுதலை போராட்ட இயக்கமே அழிக்கப்பட்டுருச்சு. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த இந்த அரசு, இந்த ஈழத்து மகள் வந்து இவரை அப்பான்னு கூப்பிடுதுன்னா வெக்க. அது ஈழத்து பெண்ணுன்னு நீங்கள் முதல்ல சொல்ல முடியாது. பிறப்பு வளர்ப்பெல்லாம் இங்கே அது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டோட ஒன்றி போயிட்டாங்களே அவங்க. நீங்கள் வான்னு சொன்னால் அப்பான்னு சொன்னால் கூட சரி, அங்கிள்னு சொன்னால் கூட சொல்லித்தானே ஆகணும். அது சொல்லுங்கள். அகதிகளாக கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கிறவங்கள நீங்கள் எது சொன்னாலும் நெருக்கடியில் சொல்லித்தானே ஆவாங்க அவங்க. இது ஒரு அரிப்பா உங்களுக்கு? அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய இன்றைக்கும் சரி தீர்மானம் போட்டிருக்காங்க சட்டமன்றத்தில். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது, அதிமுக ஆட்சியில் இருந்தபோது அவங்க முதல் முறையாக பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்த உடனே போட்டாங்க தீர்மானம். பிறகு நீங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வந்தீங்க, செல்வி ஜெயலலிதா போட்டதான் அப்படியே நடக்கல, அதுக்காக நாங்கள் மாற்று விடியல் வந்துடணும், இதுக்கும் சேர்ந்து விடியல் வந்திருக்கணுமே. மோடியை திரும்ப திரும்ப உங்களோட சொந்த விஷயங்களாக கூட்டு வந்து விழா நடத்தினிருந்தீங்களா? மகாபலிபுரத்துலையும் சென்னையிலும் குறுக்கு நடுக்குமாக நடத்திட்டு இருந்தீங்கல்ல. உங்களுடைய அப்பாவுக்கு நாணயம் நடக்கும் நாணயம் வெளியீட்டுக்கு கூட்டின்னு வந்தீங்கல்ல ராஜ்நாத் சிங்கை. உங்கள் அப்பா சிலையை திறக்கிறதுக்கு வெங்கையா நாயுடை கூட்டு வந்தீங்களா பாஜகவிலேருந்து, மோடி அரசுலேருந்து ஆட்களை உங்களுக்கு தேவையான நடத்திக்கிட்டீங்கல்ல. அப்போ இந்த மக்கள் ஈழ மக்களுடைய பிரச்சனைக்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது ஏன் செய்யவில்லை அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது நெருக்கியிருக்கீங்களா ஒன்றிய அரசை? சொல்லுங்கள். மத்திய அரசை நீங்கள் என்னைக்காவது எந்த காலகட்டத்திலாவது நாங்கள் இப்படி ஒரு தீர்மானத்தை போட்டு நிறைவேற்றி இருக்கிறோம், இதை ஒன்றிய அரசு நிறைவேற்ற வேண்டும் ஒரு நெருக்கடி கொடுத்துருக்கலாமா இல்லையா? இலங்கைக்கு உதவக்கூடாது, சர்வதேச போர்க்குற்ற விசாரணை வேணும், அந்த மக்களுக்கு பொது வாக்கெடுப்பு ஒன்று நடத்த வேணும். ஏன் இதை வரைக்கும் இதை தொடாமல் இருக்கீங்க? இதுக்காக ஒரு பெரிய ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பெரிய அளவில் ஒன்றிய அரசுக்கு நீ தான் எதிரியாச்சு, பாஜகவும் நீங்களும் எதிரியாச்சு. இப்போ புரியுதுல்ல? இந்த கோரிக்கையை வைங்களேன். தமிழ் இனம் பிரச்சனை சம்மந்தப்பட்ட கோரிக்கை தானே, நீங்கள் தானே சட்டமன்றத்தில் நிறைவேற்றிருக்காங்க, செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றிட்டாங்க. அதை நம்ம தொடாமல் விட்டோம்னா நமக்கு ஒரு வரலாற்று அசிங்கமாயிடும் அப்படின்னு நீங்களும் நிறைவேற்றி அனுப்புறீங்க வந்த உடனே. இப்போ கிடப்பிலே இருக்குது, எடுங்க சார், அதை எடுத்துகிட்டு பேசுங்க. ஈழ தமிழ் அகதிகளுக்கு ஒரு வீடு ஒரு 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 விடிவு காலம் வரும் இல்லை, பேசுங்க, ஒரு அழுத்தம் கொடுங்க. பல கோடி பேர் உங்ககிட்ட தொண்டர்கள் இருக்காங்கல்ல, தமிழர்கள் பேரை சொல்லி ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்களே, செய்யுங்க. இனப்படுகொலையில் பதினெட்டு பேர் இங்கே தமிழ்நாட்டில் தீக்குளிச்சு இறந்துருக்கிறாங்க. நீங்கள் செய்த ஒரு துரோகத்துக்காக. முத்துக்குமார் அம்பலப்படுத்தியிருக்காங்க திமுகவையும் கருணாநிதியும். தேனை எடுத்தவன் புறங்கையை நக்கிற மாதிரி கருணாநிதியை நக்கிட்டாருன்னு எழுதியிருந்தாப்புல. இதெல்லாம் மனசில் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய ஈழத்து அகதி உறவுகள் இதை வந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா யாருக்குமே சொல்லலை, கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க அகதிகளாக மாட்டிகிட்டு இருக்கிறாங்க இங்கே. நீங்கள் நாளைக்கே அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பீங்க, எப்படி எதிர்த்து பேட்டி கொடுக்கலாம், அதை கருத்து சொல்லலாம் எப்படின்னு பாராட்டி தான் பேசி ஆகணும். அது எந்த அரசாக இருந்தாலும் சரி. இது ஒரு இது ஒரு வேலையை அவங்களுக்கு அப்பா அப்படின்னு கூப்பிடணும். அது ஈழத்து பெண்ணும் கூப்பிட்டுச்சு. எந்த இனத்தை உங்கள் அப்பா அழித்தார், கருணாநிதி அழிச்சாரோ, துரோகம் பண்ணாரோ, அதுக்கு எல்லா வழிவகையும் செய்துட்டு ஒத்தாசையை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ, சொக்கத்தங்கம் சோனியாவை கூப்பிட்டு வந்து விழாக்கெல்லாம் நடத்தி குவிச்சாரோ, போராட்டம் நடக்கும்போதெல்லாம் அந்த கொந்தளிப்பை அழுத்தி அழுத்தி நீர் ஊற்றி அழுத்தி அழுத்தி மடம் மாற்றிக்கிட்டு இருந்தாரோ, ஆட்களை வச்சு கூலி படைகளை மாதிரி கூடவே கூட்டணி கூலிகளை வச்சுக்கிட்டு என்ன முத்துக்குமாருடைய போராட்டம் மாபெரும் எழுச்சியாக தமிழ்நாடு கண்டது. அது இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகு அடுத்த ஒரு போராட்டம்னு அன்றைக்கி இருந்த எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் மடமாத்த நீங்கள் உங்களுடைய கூலிகளை கூட வச்சுக்கிட்டு இருந்து எல்லாம் செய்து முடிச்சாச்சு. பதினெட்டு பேர் உறுதியாகம் பண்ணாங்க. அங்கேருந்து போகிற உதவி பொருட்கள் ரத்தம் உள்பட எல்லாத்தையும் நீங்கள் போட்டு அழிச்சு கெடுத்து குட்டிச்சோறாக்கணும் கூட்டம் நீங்கள். இன்னைக்கு அந்த குடும்பத்தில் அந்த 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 வம்சத்திலிருந்து அந்த ஈழ உறவுல இருந்து உங்களை வந்து ஏற்றுக்கொண்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டாருன்னு நாடகம் ஆட வைக்கிறீங்கல்ல, எவ்வளோ பெரிய அசிங்கம் இது.
இதை பேசியிருக்கணும். உடனே ரெண்டு நாள் அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை நமக்கு விடுமுறையாக வந்துடுச்சு. அடுத்தடுத்த நாள் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டு இருந்தோம், தொடர்ந்து போட முடியல. இதை பேசியே ஆகணும். இவர்கள் அகதிகளாக இருக்கிறார்கள்னா உங்களுடைய கோரிக்கைகள் நிறைய இருக்குது, அதை நிறைவேற்றுவதற்கு பார்க்கலாமே. ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது இல்லை, அந்த வீடும் சரியானதா சரியில்லாததா? ஏவா வேலு திருவண்ணாமலை மாவட்டத்தில் வேறு இருக்கிறாரு, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அது இனிமேல் தான் சர்ச்சையாக போகுது. நீங்கள் அவ்வளோ நல்லவர்கள்லாம் சொல்ல முடியாது உங்களை. என்ன ஒரு ஒரு முந்நூறு சதுரடிக்குள்ளாக ஒரு வீடு கட்டியிருக்கோம். அதுக்கு முந்தின காலகட்டத்தில் ரொம்ப மோசமாக இருந்தது. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் இவ்வளோ ஒரு முன்னெடுப்பு எடுக்கப்பட்டது. அப்புறம் அதுக்குள்ளே ஆட்சி மாற்றம் வந்தது. இப்போ நீங்கள் வந்தீங்க, அதை எடுத்து செய்திருக்கீங்க, வீடு கட்டி நல்லதாக கொடுத்துருக்கீங்க. பத்துக்கு பத்து ஏற்கனவே இருந்துகிட்டு இருந்தாங்க. மோசமான ஒரு கழிவறை, மோசமான ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இப்படி பல கோரிக்கைகள் இருக்குது. இப்போ வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க. நீ ஒன்று வேணாம், அவங்களுக்கு ஓட்டுரிமை வேணும். இங்கேவே இருந்துட்டாங்க, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே இருந்துட்டாங்க. ஓட்டுரிமை கொடுத்துரு, கேளுங்க, அதை கேளுங்க. உங்களுக்கு இருக்கிற பல கோரிக்கைகள் டெல்லியில் போய் பேசுகிறீங்கள, இந்த மக்களுக்காகவும் பேசி, நீ அப்பான்னு கூப்பிடுது இல்லை என்ன, அது எங்களுடைய மகளாக இருக்குது, இந்த உறவுகளாக நாங்கள் இருக்கிறோம், அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்க. இருபத்தைந்து ஆண்டுகள் இருந்தவர்களுக்கு ஒன்று மாற்றுங்க, சொல்லுங்கள். எதுவுமே இல்லை. உங்களை வந்து ஒரே ஒரு ஆன்லைனில் அது அது தையலை சொல்லி கொடுத்து அதுக்கான நெட்வொர்க்கை ஏற்படுத்தி ஒரு ஆர்டரை கொடுத்துருக்கீங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய புரட்சி நடந்து போச்சு உங்களுக்கு. அப்பான்னு உங்களை ஈழத்து உறவு பெண் வந்து கூப்பிடுது. நல்ல வேளை அந்த ஈழத்து மொழியில் எதுவும் பேசிலாம் உங்களை அப்பான்னுலாம் சொல்லிடல.
நான் வந்து ஒரு கச்சிப்பில் உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் போட்டு வந்திருக்கிறேன்ப்பா, அது உங்களுக்கு தரணும்னு ஆசைப்பட்றேன், தரலாமா?
நீங்களே உங்க கையால கொடுத்துருங்க முதல்வருக்கு. தமிழர்களுக்கு என்னைக்குமே நன்றி உணர்வு சாட்சி தான் இது.
பக்காவாக எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்துச்சு, கிடச்சிச்சு, போயிடுச்சு இப்படின்னு தான் பேசி, நல்ல வேலை அது ஒரு வேலை. அந்த இலங்கை மொழியிலேயே பேசி எங்கள் அப்பா அவர் தான் Stalin சொல்லியிருந்தாங்கன்னா அதை விட மானக்கேடு வேறு எதுவுமே இல்லை. சத்தியமாக நாங்களாம் கூட சொல்லலாம், தமிழ்நாட்டில் பிறந்தவங்க கூட சொல்லலாம். இன உணர்வு இல்லாத இருக்கிற எவன் வேணாலும் சொல்லலாம், தமிழ்நாட்டில் பிறந்தவங்க. ஈழத்து உறவுகள் இப்படி சொல்கிறாங்கன்னா வெக்கப்படணும், உண்மையிலேயே சொல்கிறேன். ஆனால் இங்கே இருக்கிற இந்த உறவுகள் ஒன்றும் பண்ண முடியாது, சூழ்நிலை கைதிகளாக அவங்க இருக்கிறாங்க. இதை பேசி போட்டோடனே அப்படி பொங்குவானுங்க பாருங்க ஒரு கோஸ்டிங்கெல்லாம். இந்த ஆட்சி செய்தது தான் அந்த ஆட்சி செய்ததா, முப்பது வருஷம் மாறி மாறி நீங்களும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து இப்படி வச்சுக்கிட்டு இருந்தாங்களே இந்த மக்கள் இங்கே தானே இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி மூணு வருஷத்தில் வந்து முப்பது முப்பது வருஷத்துக்கு மேலே அகதிகளாக இருக்கிறாங்க, முகாம்களாக இருக்குது. நீங்களும் ரெண்டு முறை வந்து போயிட்டீங்க. அதுக்கு இடையில இப்போ வந்து இந்த வீடு மட்டும்தான், ஏன்னா அதுக்கு மேலே உலகமே ஒத்துக்காது. இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு பத்துக்கு பத்து வீட்டில் இவங்க இருக்கிறாங்கன்னா உலகமே ஏற்றுக்காது. அதனால் ஒரு ஸ்கீம் போட்டு வீடு கட்டி கொடுத்து, இதை தாண்டி என்ன இந்த தொழில் பயிற்சி எல்லாமே இன்றைக்கி ஆன்லைனில் கற்றுக்கிறாங்க, எல்லாம் வெளியில் போய் கற்றுக்கிறாங்க. வசதி வாய்ப்பு இல்லாதவங்க இன்றைக்கி செல்ஃபோன்லேயே பார்த்துக்கிட்டு முன்னேறியவர்களே லட்சக்கணக்கில் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
இல்லை என்ன வந்துச்சு இதுக்குன்னு நூறு பெண்களை எல்லாம் கூட்டி இந்த வெற்றி மகளிர் வெற்றி பெண்கள் இந்த ஸ்கீமில் இத்தனை பேர் நாங்கள் ஜெயிக்க வச்சுட்டோம்னா இதுக்கு ஒரு இந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலுக்கு முன்பாக வரைக்கும் தடுக்கி விழுந்தா விழா, தடுக்கி விழுந்தா அரிப்பு, இப்படியே நடந்துக்கிட்டே இருந்துச்சு ஐயா கலைஞருக்கு. அதோட போனவர் தான் கடைசியாக பத்து ஆண்டுகள் கூப்பில் உட்காந்துட்டு இருந்தீங்க. அந்த மாதிரி வந்துடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். அடுத்தடுத்து நீங்கள் வரணும். அப்போ தான் அந்த மக்களுடைய நிலைமை இன்னும் மோசமாக புரிஞ்சு புரிஞ்சு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுப்பாங்க. அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் இருந்தால் போதும், தமிழ்நாட்டிலன்றது பாதி காணாமல் போயிடும். ஆந்திராவிலேருந்து வரவங்களுக்கு எல்லாமே நீ எல்லாம் மொத்தமே ஈசிஆர் முழுக்க கான்ட்ராக்ட் அந்த நிலத்தை எல்லாமே ரியல் எஸ்டேட்ன்ற பேரில் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கான்ட்ராக்டர் முழுக்க இன்றைக்கி ஆந்திரா கான்ட்ராக்டர் தமிழ்நாடு பட்ஜெட்டில் பெரும்பகுதி எல்லாம் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்னே போயிட்டுருக்கு. குத்தகை ஒப்பந்தம் ஒப்பந்தம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குது. எல்லாம் பெரும் பெரும் கோடிகளில் போயிட்டுருக்குது. இங்கே வரணும் பழைச்ச மாதிரி இல்லை. அடுத்த அஞ்சு வருஷம் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு தமிழ்நாட்டு கதை. நடக்கணும், அப்படி ஒரு விஷயம் நடக்கணும். ஆனாலும் போதையில் ஆழ்த்தி வச்சுக்கிற மக்கள் எதுவும் செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் ஒரு உணர்வின் அடிப்படையில் வந்துட்டு அந்த அந்த மக்கள் முகாமுக்குள்ள ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கிற அந்த மக்கள் எதுவும் பண்ண முடியாது. அவங்கள வச்சுக்கிட்டு நாங்கள் அப்பான்னு சொல்ல வை, அப்பான்னு சொல்லிட்டாங்க, இதை வச்சு நீ ஒரு பெருமை தேடிக்கணும். உங்களுக்கு ஈழத்து உறவுகளுக்கு நாங்கள் தான் கொன்னதே, நீங்கள் தான். அந்த இனத்தை அழிப்பதற்கு துணை போனதே நீங்கள் தான். பெரும் உதவியாக இருந்ததே நீங்கள் தான். அதெல்லாம் மறந்துட முடியுமா சொல்லுங்கள்? அன்றைக்கி இருந்த ஜனாதிபதி வருவார், நேராக அங்கே பார்ப்பார், கோபாலபுரத்தில் இருப்பார், உடனே நேராக இலங்கைக்கு போவார், டெல்லிக்கு போவார், கோபாலபுரம் வருவார். நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம், மத்திய அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்துருக்கிறோம்னு ஒரு பேட்டி கொடுத்துருப்பார் karunanidhi. வெளியில் வந்தோடனே சொல்லுவார் ஜனாதிபதி, அப்படி இருந்த ஒரு இதுவும் எங்ககிட்ட அழுத்தம் கொடுக்கவே இல்லை karunanidhi ன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போயிட்டு இருப்பார். இப்படியான நாடகம்லாம் நடந்ததுங்க. கண் எதிர்க்க இந்த துரோகத்தை பார்த்தோம். ஆயிரக்கணக்கான பேர் சிறைக்கு போனாங்க. பதினெட்டு பேர் தீக்குளிச்சு மாண்டு போயிருக்காங்க ஏழு தமிழர்கள் உறவுகளுக்காக வேண்டி. அத்தனை துரோகத்துக்கும் காரணம் இந்த கூட்டம். இது வந்து நிக்கி அந்த உறவு எங்களை அப்பா என்று அழைக்கிறதுன்னு ஒரு நாடகத்தை ஆடுறீங்க. எரிச்சலாக இருக்குது இதுதான் எல்லாருக்கும். இதெல்லாம் வேணும் தேவையா? நீங்கள் அந்த இடத்துல ஈழத்து அந்த அகதிகள் முகாம் கூட பாருங்கள், கலைஞர் நூற்றாண்டு இலங்கை அகதிகள் முகாம். சுடுகாட்டுக்கு மட்டும் நீங்கள் ஒன்றும் வைக்கல பேர், புரியுதுல்ல? சுடுகாட்டுக்கு மக்கள் தமிழ்நாட்டில் சுடுகாட்டுக்கு மட்டும் கலைஞர் நூற்றாண்டு இடுகாடு எரிகாடுன்னு எதுவும் வைக்கல. அது மட்டும்தான் பாக்கின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. வீடு கட்டி கொடுத்தீங்க, அங்கேயும் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் நூற்றாண்டு இலங்கை அகதிகள் முகாம், கலைஞர் நூற்றாண்டு இலங்கை அகதிகள் முகாம் திருவண்ணாமலை, கலைஞர் நூற்றாண்டு இலங்கை அகதிகள் முகாம் சென்னை புழல். எங்கே போயிட்டுருக்குது இதெல்லாம்? ரெண்டாயிரத்தி பதினொன்று ஞாபகப்படுத்துது. இப்படித்தான் எல்லாத்துக்கும் விழா விழா விழான்னு நடத்திட்டு உச்சக்கட்டத்தில் இருந்தீங்க. தமிழ்நாடே கலைஞர் நாடுன்னு மாற்றிட்டுன்னா பிரச்சனை இல்லைன்னு பல முறை சொல்லிட்டேன். இது எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு ஒரு அகதி முகாம், அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, ஆயிரத்தெட்டு கோரிக்கை இருக்குது. அதில் ஒரு துளியை கூட இந்த வெளியில் போகிற போகிற வேலைக்கு போகிற அகதிகள் வந்து ஆறு மணிக்குள்ளே வரணுன்ற கட்டாயம் இன்றைக்கும் இங்கே இருக்குது. புழலில், சென்னையிலையும் பூண்டி முகாம்லையும் இன்றைக்கும் இருக்குது.
ஒரு கொத்தடிமை முறை மாதிரி இருந்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு வழியை சொல்ல மாட்டிருக்கீங்க. அங்கே போய் அங்கே செய்யக்கூடிய அந்த கண்காணிப்புன்ற பேரில் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் செய்கிற டார்ச்சர் இன்ன வரைக்கும் இருக்குது. நீங்கள் எதையுமே அந்த நீங்களும் செய்யலை, முன்னாடி இருந்த அரசியலும் அரசும் செய்யலை. புரியுதில்லை உங்களுக்கு? இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அவங்களுக்கு. இந்த பெண்ணுக்கு வந்து ஒரே ஒரு இது சொல்லி கொடுத்துட்டிங்களா, அது ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாரி ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் இரநூறுவா சம்பாரிச்சு தான் அடுத்தது மேற்கொண்டு ஒரு ஆர்டர் வந்துருக்கு. இது ஒரு சாதனை. இதுக்கு அப்பா ஈழத்து மகள் சாரா. இதை விட ஒரு மோசமான அரிப்பு வேறு எதுவுமே இருக்கக்கூடாது உங்களுக்கு. உண்மையிலே இது வந்து கண்டிக்கக்கூடியது. நெருக்கடியில் இருக்கக்கூடிய உறவுகளை கொண்டு வந்து வச்சுட்டு இப்படி சொல்லுங்கள் அப்படி சொல்லுங்கன்னு இப்படிலாம் பண்ண வைக்கிறது அநீதி, அநியா. இது வந்து பெரிய ஒரு அக்கப்போர். இது இதை விட ஒரு அராஜகம் வன்முறைன்னு எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் என்ன அழிப்புக்கு எல்லா வகையிலும் துணை நின்ன கூட்டம் நீங்கள். உங்களை அப்பா அப்படின்னு அவங்க உறவு சொல்லுதுனாக்கா அதுக்கு வெக்கக்கேடுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நல்ல வேளை அது அந்த மொழியில் பேசலை, எங்கள் மொழியில் பேசிடுச்சு, வட்டார மொழியில். அது வரைக்கும் சந்தோஷம். இந்த நாடு எங்கே போயிட்டு இருக்கு? இன்றைக்கும் நெருக்கடி இருக்கிறது இலங்கையில். இன்றைக்கும் தமிழ் உறவுகளுக்கு ஒற்றை ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கு சம்பந்தமாக நீங்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பெரிய தொப்புள் கொடி உறவு, எட்டு கோடி மக்கள் இருக்கிற இந்த இடத்துல வந்துட்டு அதனுடைய பிரதிநிதியாக இருக்கிற முதலமைச்சர் இப்போ கூட நீங்கள் ஒன்றிய அரசுக்கு பேர் அழுத்தத்தை கொடுக்கணும். இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று திரண்டு போராடுவீங்கல்ல, அந்த மாதிரி நடத்தணும். நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது நீங்கள் டெசோ மாநாடு நடத்தி நெருக்கடியெல்லாம் கொடுத்தோம்ல, அப்போ முதலமைச்சர் அதிகாரத்தில் இருக்கிறப்ப ஓட்டு வேணுன்றதுக்காகலாம் செய்தீங்கல்ல, அந்த மாதிரி நடத்தணும். இப்படிலாம் வந்து நடத்தி இதுக்கு பேர் அரசியல் இல்லை. இதெல்லாம் ஒரு அல்ப ஆசைன்ற மாதிரி தான் முடியுது. இதற்கெல்லாம் ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது அன்புள்ளா அப்பா. இதுதான் விஷயம். ரஜினிகாந்த் அன்புல்லா ரஜினிகாந்த்னு வச்ச மாதிரி நீங்கள் அன்புல்லா அப்பா அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு அதன் பேரில் என்ன ஸ்கீம் ஆரம்பிச்சிருங்க. தமிழ்நாடு முழுக்க அன்புல்லா அப்பா அப்படின்னு பார்த்தா பக்கத்தில் உங்கள் படத்தை போட்டு அப்போவாவது உங்களுக்கு ஆசை ஒன்று நிறைவேறும். ஏன் இந்த மாதிரிலாம் பாவம் ஒரு நெருக்கடிக்குள்ளாக அவங்களே நொந்து நூலாகி வந்து கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே இந்த மண்ணிலே அடிமையாக இருந்துட்டு இருக்கிற அந்த உறவுகளை வந்து கூட்டின்னு வந்து நாங்கள் இதை சொல்ல அதை சொல்லணும்னு இப்படி பண்ணி அந்த அப்பா என்ற அறிப்பை இப்படி தீர்த்துக்கணுமான்ற கேள்வி இருக்கிறது. வீடு கட்டி கொடுத்து கொடுத்துருக்கீங்க, பாராட்டக்கூடியது. அது நீங்கள் கொடுக்கும்போது தான் தெரியும். நிறைய இடத்துல கொடுக்கல, சில இடங்களில் கொடுத்துக்கிட்டு வரீங்க. அதில் எப்படி இருக்குது, அந்த வீடு எத்தனை நாளைக்கு இருக்க போகுது, அதில் நடந்ததெல்லாம் என்னன்னு இனிமேல் தான் தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் அது நான் பாராட்டுறோம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அன்றைக்கும் முன்னாடியே அந்த ஸ்கீம் வந்தப்போ சொன்ன சில விஷயங்கள்லாம் நல்லதை செய்கிறது ஈழத்து உறவுகளுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு. இதுலேருந்து ஒரு மாற்றம் வரணும். அந்த மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை கிடைப்பதற்கு இந்த அரசு என்ன செய்யணும், அவங்களோட கோரிக்கைகள் நிறைய இருக்குது. அதை பற்றி ஒரு அடுத்த வீடியோ ஒன்று போடுவோம். இங்கேருந்து போன உடனே அந்த பிள்ளைக்கு சாராவுக்கு வந்து முகாமில் தலப்பா கட்டி வரவேற்பெலாம் பண்ணி கூப்பிட்டுன்னு போயிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ண முடியும்? ஈழத்து உறவுகள் எதிர்த்தா பேச முடியும்? ஒரு இனத்தை அழிச்சிட்டு வந்திருக்கிற அந்த கும்பலுக்கு போய் நமக்கு அந்த மேடையில் நின்றுக்கிட்டு நீ இப்படி பேச இந்த சரியாமனு யாராவது ஒருத்தர் பேச முடியுமா? இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் நெருக்கடி வரும், உடனே அவங்களுக்கு வீடு இருக்காது, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அலகழிப்பு இப்படி தான் நடத்துவீங்க. சாதாரணமாக இருக்கக்கூடிய இங்கே இருக்கிற எங்களுக்கே நடக்குதுன்னா ஏன் அந்த ஈழத்து உறவுகளுக்கு நடக்காது?
அது வந்து ஒரு ப அது ஒரு பெரிய நிகழ்ச்சின்னு அங்கே எடுத்து கொண்டாடுறது, அது ஒரு பெரிய பிரபலமாக நீங்கள் படுத்திக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் சரியான போக்கு அல்ல அப்படின்றது தான் ஈழத்து மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த அகதிகளாக இருக்கிறவங்களுக்கு இந்த மண்ணில் என்ன உரிமை இருக்கணும், சர்வதேச அளவில் அகதிகளுக்கு ஒரு அரசு என்ன செய்கிறோ அதை கூட நீங்கள் ஒன்றும் கேட்டு வாங்கி தரல. எல்லா நாட்டுக்கும் போன அகதிகள் செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க, எல்லோரையும் போல இருக்காங்க. குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே இருக்கிற அகதிகள் மட்டும் இன்னும் அகதிகளாகவே இருக்கிறாங்க, மோசமாகவே இருக்கிறாங்க. மற்ற நாடுகளுக்கு போனவங்களாம் பெரும் பெரும் கோட்டீஸ்வரர்களாக ஆனவர்களாக இருக்காங்க, மிக பெரும் கல்வியாளராக பதவி பதவிக்கு போனவங்களாம் இருக்காங்க, அதிகாரத்துக்கு போனவங்களாம் இருக்கிறாங்க, ஆளுங்க அதிகாரம் கட்சியில் பங்கெடுத்தவங்களாம் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் அகதிகள் அகதிகள் அகதிகள், முகாம் முகாம் முகாம், இதே தான். இது ஒரு சாதனைன்னு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இதை மாற்றுறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணுங்க அப்பா. அதை தான் உங்களை கேட்டுக்கிறேன் அப்பா. இதிலிருந்து இந்த கொடுமைகளிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுப்பதற்கு நிரந்தரமாக ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்கள் முதல்வர் அப்பா. நன்றி, வணக்கம்.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.